ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறது, நீங்கள் டீ காஃபி லவ்வர்ஸா? ஸோ அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மக்கள் மத்தியில் நாளுக்கு நாள் டீ மற்றும் காஃபியோட பயன்பாடு அதிகரிச்சுட்டே வருது. டீ மற்றும் காஃபி குடிக்காதவங்களோட எண்ணிக்கை மிகவும் குறைவாகவே இருக்கு. காலை மாலை அப்படின்னு சொல்லி ரெண்டு வேளையுமே உணவு மட்டும் இல்லாம டீ காஃபியை எடுத்துக்கிறவங்களும் இருக்காங்க. மன உளைச்சலா இருக்கும் போதும் சரி, தலைவலி ஏற்படும் போதும் சரி, அது மட்டும் இல்லாம டீ காஃபி குடிக்கிறதுக்காகவே ஏதேதோ ஒரு காரணத்தை சொல்லி டீ காஃபியை சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. பெரியவங்க மட்டும் இல்லாம இளைஞர்கள் அண்ட் சிறுவர்கள் மத்தியிலையும் டீ காஃபியோட மோகம் அதிகரிச்சுட்டே வருது. வெயில் மண்டைய பொளந்தாலும் டீ காஃபி லவ்வர் அப்படின்னு சொல்லி சுட சுட டீயை குடிக்கிறவங்களும் இருக்காங்க. விதவிதமான டீ காஃபிகளை சுவைச்சு பார்த்து அதை சோஷியல் மீடியாவிலையும் பகிர்ந்துட்டும் வராங்க. இதுக்குன்னு ஒரு கூட்டமே இருக்கு. அது மட்டும் இல்லாம டீ காஃபி தான் இன்றைக்கு இளைஞர்களோட காலை உணவாவே இருந்துட்டு இருக்கு. அதிகமா டீ காஃபியை குடிக்கிறதுனால உடல்ல தேவையற்ற உபாதைகள் ஏற்படுதாம் பல ஆய்வுகள்ல குறிப்பிட்டிருக்காங்க. ஆனாலும் இந்தியர்களோட உணவு முறையில டீ மற்றும் காஃபி முக்கிய இடத்தை பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த வகையில டீ காஃபி குறித்து முக்கியமான ஒரு எச்சரிக்கையை மருத்துவ ஆராய்ச்சி ஆணையம் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி ICMR வெளியிட்ட அறிக்கையில டீ மற்றும் காஃபில காஃபின் அப்படின்ற ஒரு அமிலம் கலந்திருக்கு. இது மத்திய நரம்பு மண்டலத்தையும் உடலியல் சார்பு நிலையையும் தூண்டுதாம். 150 மில்லி கப் காஃபில 80 to 120 milligram caffeine இருக்காம். இன்ஸ்டன்ட் காஃபில 50 to 65 மில்லிகிராமும் டீல 30 to 65 milligram காஃபினும் இருக்கு. ஒரு நாளைக்கு 300 மில்லி கிராமுக்கும் அதிகமாக காஃபினை சாப்பிட்றது உடல் நலத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் டீ காஃபி குடிக்கிறத கண்டிப்பா தவிர்க்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா இந்த பான டானின்ஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த டானின்ஸ் உணவுல இருக்கிற இரும்பு சத்துக்கள் உடலுக்கு செல்ல விடாம தடுக்கப்படுதாம். இதனால அனிமியா போன்ற உடல்நல குறைவு ஏற்படுவதா குறிப்பிட்டிருக்காங்க. தொடர்ந்து அதிகப்படியான காஃபி டீ குடிக்கிறது ரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி மருத்துவ ஆணையத்தோட அறிக்கை தெரிவி. இருந்தாலும் என்னதான் சாப்பிடுறது அப்படின்னு சொல்றவங்களுக்கு பால்ல செய்யப்படாத டீ காபி, அதாவது பிளாக் டீ குடிக்கிறதுனால ரத்த ஓட்டம் மேம்படுமா. கரோனி தமனி அப்படின்ற நோய் மற்றும் வயிற்று புற்றுநோய் ஆகிய அபாயத்தை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் டீ காஃபியை அறவே தவிர்ப்பது தான் நல்லது. இதுதான் உடல் நலத்திற்கும் நல்லது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் டீ காஃபி லவ்வர்ஸாக இருந்தால் ஒரு நாளைக்கு எத்தனை டீ குடிக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.